கீழே அந்த புதுசாக தண்டவாளம் ஒன்று கட்டியிருக்காங்கல்ல, பாம்பன் மேம்பாலம் இருக்குல்ல, அந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்து அந்த ரயில்வே ட்ராக்கை வந்து ஏதோ ஒரு முக்கியமான பிரமுகர் வந்து அதை வந்து செக் பண்ணுறாரு. முன்னாடி வந்து அதை ரெண்டு பேர் போகிறாங்க. போலீஸ் வந்து துப்பாக்கி பாதுகாப்போட அவங்களுக்கு பாதுகாப்பு. அப்புறம் கமாண்டோ கூட இருக்காங்க பின்னாடி பேக்கில், பிளாக் ஹேட்ஸ். சூப்பராக இருக்குது வியூ. நான் நைட்டு உங்களுக்கு காட்டினேன், இப்போ பாருங்கள் அந்த வியூவை எப்படி இருக்கு பாருங்க. பாம்பன் மேம்பாலம் வேற லெவலில் இருக்கு. சரியான பிளேஸு. சுற்றியும் கடல்ல இருக்கு. நைட்டில் எதுவுமே தெரியல, ஆனால் சரியான குளிர். ஃபோனை இப்போ நான் கையில் நான் வச்சுன்னு வீடியோ எடுக்கிறேன், கையே எப்படி சொல்ல ஷேக் ஆகுது, அந்த அளவுக்கு இருக்குது காற்று. செம வேகமாக இருக்குது காற்று. இந்த சைடில் பாருங்க எவ்வளோ போட் இருக்கு பாருங்க. இதை பாருங்க, பக்கத்துலேயே அந்த ஒரு கிராமம் ஒன்று, மீனவ கிராமம். சூப்பராக இருக்குது பிளேஸு. சூரியன் அதை பாருங்க மறைய போகுது. சரியான வெளிச்சம், சூரிய வெளிச்சம். வேற லெவல் பிளேஸுங்க ஆனால் நிஜமா இது. அதை பாருங்க லைட் ஹவுஸ் அது இருக்குது. பாம்பன் பாலத்துக்கான லைட் ஹவுஸ் போல இது. சூப்பராக இருக்குது. இங்கே இருக்கிற கிராமமும் நல்லா இயற்கையோடு இருக்குது, நல்லா இருக்குது. குப்பை அந்த மாதிரிலாம் சிட்டி, நம்ம சென்னை சிட்டியை கம்பேர் பண்ணும்போது மற்ற அதான் தமிழ்நாட்டோட ஸ்டேட்டில் இல்லை மற்ற ஸ்டேட்டுங்களை கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் டீசெண்டாக குப்பை இல்லாமல் நல்லா அழகாக வச்சுருக்காங்க. அதுவே பெரிய விஷயம். இவ்வளோ பிளாஸ்டிக் கழிவு, இவ்வளோ டெவலப்மெண்ட் வந்தும் கூட இது இந்த இடத்த வந்து இவ்வளோ க்ளீனாக வச்சுன்னு இருக்கிறதுன்றது பெரிய விஷயம். அவ்வளோக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இந்த இடம்லாம் இருக்குல்ல, இந்த இடம்லாம் வந்து ஆழம் கம்மியாக இருக்குது. அதே மாதிரி அந்த பழைய பிரிட்ஜுக்கு பக்கத்தில் வந்து எந்த சேதாரமும் ஆகக்கூடாதுன்றதுக்காக கல் ஃபுல்லாக போட்டு அரைக்கி வச்சுருக்காங்க சைட்லலாம். அரிப்பு எடுத்துன்னு அந்த மண் வந்து அரிப்பெடுத்து கரைஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு, மேம்பாலத்துக்கு எந்த ஒரு டேமேஜும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதை சுற்றியும் கட்டி அந்த கல்லுங்கள்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க பாறைங்களாம். அப்புறம் அந்த புதுசாக கட்டின அந்த பிரிட்ஜு மேலே வந்து நிறைய பேர் நடந்து வராங்க, செக்கிங்காக வந்திருக்காங்க போல். வரும் நிறைய பேர் வராங்க அந்த பிரிட்ஜு மேலே வந்து. சூப்பராக இருக்குது நிஜமாக இது வியூ.
இந்த இடம் பாருங்க, அதுக்குன்னு தனியாக ஆஃபீஸ் வர கட்டி கடல் மேலேயே கரெக்டாக நிற்க வச்சுருக்காங்க. அதை எத்தனை பில்லர் போட்டு நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்களேன். கீழே அந்த இனிமேல் வந்து அது தூக்குற மாதிரிலாம் இல்லை போல் ஆப்ஷனு, அது தூக்குற மாதிரிலாம் ஆப்ஷன் இல்லை போல் இப்போ முதல் மாதிரிலாம். இப்போ வந்து அப்படியே டேரெக்டாக ஷிப்பு போகிற மாதிரி இருக்குது. இப்போ டேரெக்டாக ஷிப் போடுற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது இப்போ. அதை பாருங்க, எவ்வளோ பெரிய அந்த பாலத்துக்கு கீழே சப்போர்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த டைமில் வந்து. இப்போ பாருங்க, அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதை இவ்வளோ பெருசாக சப்போர்ட் பண்ணது, அதை வந்து நிறைய பில்லருங்களாக போட்டிருக்காங்க, நிறைய பில்லராக போட்டிருக்காங்க. அதனால் சூப்பராக இருக்குது. அந்த சைட்லேருந்து வர அலைங்களும் இந்த சைட்லேருந்து போகிற அலைங்களும் ஒன்றுக்கு ஒன்று மோதிக்கிற மாதிரி இருக்குது கீழே. அதை பாருங்க, சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த இடம்லாம் ஆழம் கிடையாது. ஆனால் அந்த சைடில் வந்து ஃபுல்லாகவே மண்ணாக இருக்குது. இந்த புதிய மேம்பாலம் கட்டினாங்களே, வர 28ஆம் தேதி வந்து இதில் வந்து ட்ரெயின் போக போதான். இந்த கீழே இருக்கிற அந்த பழைய பிரிட்ஜில் வந்து எதுலையுமே ட்ரெயினே போகலையா கிட்டத்தட்ட 2 வருஷமாக. 28ஆம் தேதியில ஸ்டார்ட் பண்ணுறாங்களாம். இந்த பழைய பிரிட்ஜை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து அப்புறப்படுத்துகிறாங்களாம். பார்த்துங்க இந்த வீடியோவில், இதான் இந்த பிரிட்ஜோட லாஸ்ட் வீடியோ. இதுக்கு மேலே இந்த பிரிட்ஜை பார்க்கவே முடியாதான். என்னோட வீடியோவில் இந்த பிரிட்ஜு இருக்குது.